இந்தியாவில் தேர்தல் செய்திகளை சேகரிக்க விடாமல் நாட்டை விட்டு வெளியேற தாம் கட்டாயப்படுத்தப்பட்டதாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பெண் செய்தியாளர் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏபிசி எனப்படும் ஆஸ்திரேலிய செய்தி ஒலிபரப்பு கழகத்தைச் சேர்ந்த செய்தியாளர் அவனி தியாஸ் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக டெல்லியில் தங்கி பணியாற்றி வருகிறார். காலிஸ்தான் தீவிரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கனடாவில் சுட்டுக் கொல்லப்பட்டது குறித்து அவனி தியாஸ் சமீபத்தில் வெளியிட்ட செய்தி சர்ச்சையானது. இந்த செய்தி எல்லை மீறிய செயல் என்று கூறி அவனி தியாஸின் விசாவை வெளியுறவுத்துறை அமைச்சகம் ரத்து செய்தது. இதுகுறித்து தமது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவனி தியாஸ் தாம் இந்தியாவை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தப்பட்டதாக கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தல் குறித்த செய்திகளை சேகரிக்கவும் தமக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று கூறியுள்ள அவனி தியாஸ், ஜனநாயகத்தின் தாய் என்று பிரதமர் மோடி அழைக்கும் மக்களவைத் தேர்தல் தொடங்குவதற்கு ஒரு நாள் முன்னதாக தாங்கள் இந்தியாவில் இருந்து வெளியேறியதாக குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலிய அரசின் தலையீட்டால் மேலும் இரண்டு மாதம் விசா நீட்டிக்கப்பட்டாலும் தமது விமானம் புறப்பட்ட பின்னரே இந்திய அரசு விசா நீட்டிப்பிற்கு ஒப்புதல் அளித்ததாக அவனி தியாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனிடையே இந்தியாவில் நடக்கும் தேர்தல் குறித்து உண்மைக்கு மாறான தகவல்களை மேற்குலக மீடியாக்கள் வெளியிடுவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குற்றம் சாட்டியுள்ளார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்த தேர்தலில் மேற்குலக மீடியாக்கள் தங்களையும் ஒரு அரசியல் போட்டியாளர் போல கருதி கொண்டு செய்திகளை வெளியிடுவதாக சாடினார். தேர்தல் நேரத்தில் இந்தியாவில் இருந்து வெளியேற்றப்பட்டதாக ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பெண் பத்திரிகையாளர் வைத்துள்ள குற்றச்சாட்டு நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.